பொன்னேரிக்கு பக்கத்தில் தான் இந்த லொக்கேஷன் இருக்குங்க. வீடுகள் சுற்றிலும் இருக்குது. வெறும் 1300 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட். இது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, பட்டா ஃப்ரீ. உங்களுக்கு பக்கா பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். DTCP RERA approval. இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பஸ் ரூட் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம அதுவும் இல்லாமல் இப்போ கம்மி விலையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது எதிர்காலத்தில் நம்மளோட பிள்ளைகளுக்கும் உங்களுடைய வாரிசுதாரர்களுக்கும் இது ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க இந்த இடத்துல இடம் வாங்குங்க, இடம் வாங்கி வைங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட்டு பஸ்ஸு போகிற வழிகள் இருக்குது, இடமும் சுற்றிலும் வீடுகள் இருக்குது. 3 வருஷத்தில் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிரும். அப்போ வளர்ச்சி அடையும் போது நம்ம இந்த இடத்த வச்சுக்கிறதோ அல்லது விற்கிறதோ அப்போ பிளான் பண்ணிக்கலாம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான நேரங்க. இந்த இடத்துக்கு வாங்க, இடத்த பாருங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணி உங்கள் மனசுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்கள் எதிர்காலத்துக்கு உதவும். நன்றி, வணக்கம்.